உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் எனக்கு தெரியவே தெரியவில்லை எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கிறது என்று நான் இதே சபையிலே வந்து பத்து வாதைகளும் பத்து கற்பனைகளும் என்ற ஒரு செய்தியை கொடுத்திருந்தேன் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கிறது அங்க இருந்தே தொடங்குவோமா சில பேர் யோசிக்கிறீங்க என்ன ஐயா நீ ஆலயத்தை பத்தி பேசுறேன்ட்டு அப்புறம் ஆசரிப்பு கூடாரம்னு இப்போ ஆசரிப்பு கூடாரத்துக்கு முதல்ல பத்து வாதைகளை பத்தி பேச போறியா அப்படின்னு யோசிக்கிறீங்களா ரொம்ப வேகமா வந்துடும் ரொம்ப வேகமா வந்துடும் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துக்கு போனது பஞ்சத்துக்கு வாங்க அதற்கு முன்னாலே யோசேப்பு தன் சகோதரர்களால் விற்கப்பட்டு எகிப்துக்கு கொண்டு செல்லப்பட்டு போத்திபார் என்றவனுடைய வீட்டிலே வேலைக்காரனாய் அமர்த்தப்பட்டு போர்த்திப்பாரனுடைய மனைவியுடைய துற்செயலால் சிறையில் தள்ளப்பட்டு சிறையில் இரண்டு பேர் கண்ட கனவை தேவனுடைய கிருபையால் வியாக்கியானம் செய்ததன் அடிப்படையில் சிறையிலிருந்து இருந்து பார்வோனிடத்தில் கொண்டு வரப்பட்டு பார்வோனுடைய சொப்பனத்துக்கு வியாக்கியானம் நல்க தேவனால் கொடுக்கப்பட்ட கிருபையினால் அந்த வியாக்கியானத்தை நல்கினதன் மூலம் எகிப்தின் பிரதம மந்திரியானார் அப்பொழுது ஏழு வருஷ சுபீட்ச காலத்தின் பின் ஏழு வருஷ பஞ்ச காலம் வந்தது அந்த சுபீட்ச காலத்தில் யோசேப்பு அளவு தானியங்களை சேர்த்து வைத்ததினால் பஞ்ச காலத்தில் சுற்றுச்சூழல் இருந்த தேசங்களில் இருந்தோர் தானியத்தை பணம் கொடுத்து வாங்க எகிப்துக்கு வந்து போனார்கள் அப்படி வந்து போன இடத்தில் யோசேப்புனுடைய தந்தை இதர யோசேப்பு சகோதரர்கள் சகோதரி இவர்கள் எல்லாம் முதலில் தானியம் வாங்க ஒரு சிலர் வந்து கடைசியிலே அவ்வளவு பேரையும் யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு வந்து குடியமர்த்தப்பட்டார்கள் அழகான பிரதேசத்திலே நைல் நதி ஓரத்திலே அவர்களுக்கு வாழ இடம் கிடைத்தது ஆனால் காலம் சென்ற சரித்திரமும் தெரியாத ஒரு பார்வோன் தோன்றினான் அவன் இந்த எபிரேயர்கள் அல்லது இந்த இஸ்ரோவேலர்கள் ஏராளமாய் பெருகுகிறார்கள் என்று பார்த்து பயந்து அவர்களை அடிமையாக்கிவிட்டான் எந்த நாட்டில் பிரதம மந்திரியின் கூட்டம் என்று வந்தார்களோ அதே நாட்டில் அடிமையானார்கள் இனி அவர்களுக்கு திரும்பி போக முடியாது தப்பித்தான் ஓட வேண்டும் தப்பி ஓடக்கூடிய சத்துவம் அவர்களுக்கு இல்லாமல் போய்விட்டது இஸ்ரேல் ஜனங்கள் மொத்தமாய் எகிப்திலே வாழ்ந்த வருடங்கள் முப்பது சிலர் இடத்தில் கேள்வி கேட்பார்கள் வருடம் என்றும் சொல்லுகிறது ஆனால் சில இடங்களிலே ஒரு இடத்திலே வருடங்கள் அவர்கள் இருப்பார்கள் என்று இருக்கிறதே வருடங்களா நானூற்று முப்பது வருடங்களா என்று கேட்பார்கள் ஏதோ இஸ்ரவேலர்கள் எகிப்திலே இருந்தது நானூறா நானூற்று முப்பதா என்பது சரியாய் தெரியாவிட்டால் இவர்களுடைய ரட்சிப்பையே அது பாதிக்கும் என்பது போல கேட்பார்கள் கண்டிப்பா இது தெரிஞ்சாதான் அடுத்த ஆவிக்குரிய நடவடிக்கைகளை நம்ம ஈடுபடலாங்கிற மாதிரி கேட்பாங்க நான் சொல்வேன் உனக்கு ஏன் அது நானூறா இருந்துட்டு போட்டும் முன்னூறா இருந்துட்டு போட்டும் நானூத்தி முப்பதா இருந்துட்டு போட்டோம் இல்ல சில பேர் விடிய காலையில ரெண்டு மணிக்கு கால் பண்ணுவாங்க கால் பண்ணி கேட்பாங்க அந்த சீட்டு போட்டு தெரிவு செய்த மத்தியாவுக்கு என்ன நடந்துச்சு சொல்ல தோணும் உன்னைய மாதிரி ஒருத்தன் ராத்திரி டிஸ்டர்ப் பண்ண கோபத்துல அவன் தலையில கல்ல தூக்கி போட்டுட்டு சிறக்கி போயிட்டான் அப்படின்ட்டு ராத்திரி ரெண்டு மணிக்கு வேய் மரத்தில் ஏறி இருக்கிற நேரம் அந்த நேரத்தில் கால் பண்ணி பாஸ்டர் ஆ ஐ டிஸ்டர்பிங் யூ உள்ளம் கதறும் யாஃப்ட்கோர்ஸ் யூ டுமிட் திஸ் இஸ் டு எம் இல்ல பாஸ்டர் தான் கோத்திரம் ஏன் விடுபட்டுச்சு தான் கோத்திரம் விடுபட்டது நான் சொல்லிட்டுதான் ஆனால் நான் தூங்க போகணும் என்ற தெய்வமே அப்ப இப்ப விளங்குகிறதா நானூறு வருடம் என்று குத்து சொல்லப்பட்டது ஆனால் உண்மை அவர்கள் இருந்தது நானூற்று முப்பது வருடம் உங்க நாலு பேர் பார்த்தா தூணு துப்பிட்டு போயிருவான்னு சொல்லுவோமே நாலு பேரா பாக்குறான் ஒரு பேச்சு அப்ப ஆண்டவர் ஒரு பேச்சுக்கு சொல்ற நானூறு வருஷம் இருப்பாங்க அங்க ஆனால் இருந்ததோ எத்தனை வருடங்கள் நானூற்று முப்பது இந்த நானூற்று முப்பது வருடங்களில் முதல் ஆரம்ப சில தசாப்தங்கள் மாத்திரமே அவர்கள் நன்றாய் வாழ்ந்தார்கள் இதர காலம் பூராவும் அடிமைகளாய்த்தான் வாழ்ந்தார்கள் அவர்கள் பார்த்தார்கள் எங்களுடைய எஜமான்களினுடைய தெய்வம் எங்களுடைய எஜமான் எங்களுடைய எஜமான்கள் அதாவது எபிரேயர் சாரி எகிப்தியர்கள் அவர்களுடைய தெய்வங்கள் கொல்லுமையுள்ள தெய்வங்களாய்த்தான் இருக்க வேண்டும் ஏனென்றால் அவர்கள் எங்களை ஆளுகிறார்கள் அவர்கள் எங்களை அடிமைப்படுத்துகிறார்கள் அவர்கள் சுபீட்சமாய் செழிப்பாய் நன்றாய் இருக்கிறார்கள் என்று என்னதான் இந்த இபிரேயர்கள் எகிப்திய தெய்வங்களை வணங்காவிட்டாலும் அந்த தெய்வங்களை குறித்த ஒரு பயம் யூ இவர்களுக்கு இஸ்ரேல் ஜனங்களுக்கு இருந்து வந்தது ஏனென்றால் தங்களுடைய தேவனை பற்றி இவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது தெரிந்ததோ அவர் நம்முடைய மூதாதையரான ஆப்ரஹாமின் தேவன் ஈசாக்கின் தேவன் யாக்கோபின் தேவன் அவ்வளவுதான் மற்றபடி இந்த எங்களுடைய குல தெய்வமாகிய இந்த ஆப்ரஹாமின் ஈசாக்கின் யாக்கோபின் தேவனுக்கு எகிப்திய தெய்வங்களோடு போராடுகின்ற அளவுக்கு வல்லமை சக்தி பலன் எதுவும் கிடையாது அதனால்தான் நாங்கள் அடிமைகளாக இருக்கிறோம் என்ற எண்ணம் அவர்களுக்கு தேவன் மோசையை கொண்டு வருகிறார் அப்போ மோசே வந்து பார்வோன் இடத்திலே கேட்ட மாத்திரத்தில் இஸ்ரோல் ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்பட பண்ணப்பட்டிருந்தால் அந்த எகிப்தியர்கள் இவர்கள் யூதர்கள் அல்லது இஸ்ரவியர்கள் எகிப்தியர்கள் மேல் நன்றி உணர்ச்சியோடு தான் போயிருப்பார்கள் உண்டா இல்லையா மோசை வருகிறார் ஒரு கற்பனை மோசை வருகிறார் பார்வோனிடத்தில் பேசுகிறார் பார்வோனே எங்கள் தேவன் சொல்லுகிறார் எங்கள் ஜனத்தை அனுப்பிவிடவாம் அவரை ஆராதிக்க அப்போ பார்வோன் மோசைக்கு சொல்லியிருந்தால் உம் பரவாயில்லை நான்கு நூற்றாண்டுகளாக எங்கள் தேசத்தில் நீங்கள் வாழ்ந்தீர்கள் போதும் எங்களுக்கு வேற அடிமைகளை பிடிக்கின்ற சத்துவம் இருக்கிறது நீங்கள் புறப்பட்டு போங்கள் நிம்மதியாய் போய் எங்கேயாவது குடியிருங்கள் என்று அனுப்பியிருந்தால் இஸ்ரேல் ஜனங்கள் எப்படி போயிருப்பார்கள் தங்கமான ராசாப்பா பார்வோன் ராசா எங்களை போக விட்டுட்டார் இவ்வளவு நல்ல மனுஷன் அது அவங்க சாமி தான் அந்த அந்த மாதிரி மனுஷனை ஒரு நல்ல வச்சிருக்கும் ஆகவே எல்லாரும் போயிட்டு வரேன்னு சொல்லுங்க ராஜா பார்வோனுக்கு பார்வோன் ராஜாவே சென்று வருகிறோம் நீங்கள் வாழ்க உங்கள் தேசம் வாழ்க உங்கள் தெய்வங்கள் வாழ்க இப்படி இப்படிதான் போயிருப்பாங்க இவர்கள் தொடர்ந்து காலம் பூராவும் பார்வோனுக்கு நன்றி உள்ளவர்களாக பார்வோனின் தெய்வங்களுக்கு நன்றி தான் போயிருப்பார்கள் உண்டா இல்லையா ஆண்டவருக்கு அது பிடிக்காது எனவே ஆண்டவர் பார்வோனுடைய இருதயத்தை கட்டினப்படுத்தினார் அனுப்ப மாட்டேன் அப்போ மோசேக்கு ஆண்டவர் சொல்லுகிறார் ஒரு வேலை செய்யலாம் என்ன எகிப்தியர்களுக்கு ஆயிரக்கணக்கான தெய்வங்கள் உண்டு ஆனால் அந்த தெய்வங்களுக்கெல்லாம் தலைவர்களாக பத்து தெய்வங்கள் உண்டு அந்த பத்து தெய்வங்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக என் நாமத்திலே நாமத்திலே அந்த தெய்வங்களை அடி அப்போ எகிப்தியர்கள் அதை பார்த்து பயப்படுவார்கள் இஸ்ரவேலர்கள் அதை பார்த்து ஆடி போவார்கள் இவ்வளவு காலம் நான் இருந்தோம் நம்ம சாமிக்கு வல்ல மயிலன்னு பார்த்தா நம்ம சாமி ஓ பயங்கரமான விக்கெட்டுகளை வீழ்த்துதே ஆ பத்து விக்கெட் டவுன் மேட்ச் ஓவர் சூப்பர் ஆண்டவர்டா அப்படி என்று எகிப்தியர்கள் வணங்குகிற தெய்வங்களை குறித்த ஒரு ஏளனமான எண்ணத்தோடு சே ஆல் இப்படிப்பட்ட சாமியை வாடா நீங்க இவ்வளவு நாள் கும்பிட்டுக்கிட்டு இருந்தீங்க நம்ம தெய்வத்தினுடைய வல்லமை இப்போதானே நமக்கு தெரியுது என்ற உணர்விலே போயிருப்பார்கள் உண்டா இல்லையா அதனால் ஆண்டவர் அவர்களுடைய பத்து தெய்வங்களையும் அடிக்கிறார் நைல் முதல் பார்வோன் வரை நைல் தான் அவர்களுடைய முழு முதல் கடவுள் மூன்று அவர்களுக்கு மூன்று மூன்று ஒரு அப்பா தெய்வம் அம்மா தெய்வம் பிள்ளை தெய்வம் இருந்தார்கள் ஒவ்வொரு ஆரம்பத்தில் பாபிலோன் காலத்திலே அப்பா தெய்வமாக தன்னை தன்னைப்படுத்திக் கொண்டவனுடைய பெயர் கில்காமேஷ் எல்லாரும் வேதத்திலே அவனுக்கு நிம்ரோட் என்று பெயர் நிம்ரோத் என்றால் பலத்த வேட்டைக்காரன் அவனுடைய மனைவினுடைய பெயர் செமி ரமீஸ் எங்க சொல்லுங்க செமி ரமீஸ் அவர்கள் இருவருடைய மகனுடைய பெயர் தம்முஸ் சொல்லுங்க அந்த அந்த பாபிலோன் மகன் சாமி தான் எத்தனையோ மதங்களுக்குள்ளே புகுந்து வேறு பெயர்களோடு செயல்படுகின்றன ஒரே ஆவி கானான் தேசத்துக்குள்ளே நீங்கள் பார்த்தால் அந்த கில்காமேஷ் என்கின்ற அந்த நிம்ரோத் பிசாசு தான் தாகோன் பிசாசு சொல்லுங்க தாகோன் ஞாபகம் இருக்கிறதா ஒன்று சாமி ஐந்தாம் அதிகாரத்திலே பெட்டியை கொண்டு போய் பொழுது விழுந்ததே அது அந்த மனைவி அல்லது புரிதா தமிழிலே வானராக்கினி என்றும் சொல்லுவார்கள் அவருக்கு பாபிலோனை பொறுப்பாய் கொடுத்தும் நான் தாகோன் அம்மா ராசாத்தி நீ பாபிலோன் பக்கம் சீரியா பக்கம் எல்லாம் கொஞ்சம் ஒன்னுடைய மெயின் டியூட்டி அங்க பாத்துக்கோ நான் இங்கே முழு முதல் கடவுளா இருந்துகிட்டு இந்த ஏரியாவை கவர் பண்றேன் நம்ம மகன் காணானியர்களுடைய தெய்வமாக இருப்பான் நம்முடைய மகன் அவனுடைய பேர் என்னால் தமிழில் பாகால் சொல்லுங்க அதுபோல அந்த அப்பா கடவுள் அம்மா கடவுள் ஹப்பி அதுதான் நைல் அதுதான் சூரியன் அதுதான் மகன் அப்போ ஆண்டவர் நைல் நதியை அட்டித்தார் ரத்தம் வருவதற்கு கடைசியில் தலைச்சன் பிள்ளைகளை கொலை செய்ய விட்டார் சங்காரத்தின் தூதனை அனுப்பி பார்வோனுடைய வீட்டில் கூட சூப்பர் அடி ஆகவே அந்த பத்து வாதைகளை ஆண்டவர் கொடுத்தது எகிப்தியர்களை தண்டிக்க மாத்திரமல்ல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு காட்ட இந்த ஈசாக்கின் தேவன் இவர்கள் எல்லாரையும் கூட பெரியவர் வல்லவர் என்று அப்படி அடித்து நொறுக்கின பிறகுதான் அவர் சொல்லுகிறார் என்னை தவிர வேறு தேவர்கள் உங்களுக்கு உண்டாயிருக்க வேண்டாம் என்று முன்பு சொல்லியிருந்தால் அது செல்லுபடியாகாது அடித்து நொறுக்கிவிட்டு தான் தான் சர்வ வல்லவர் என்பதனை காண்பித்து விட்டு சொல்லுகிறார் இப்ப பாத்தியா அதெல்லாம் வேணுமா என்னை தவிர வேறு தேவர்கள் அப்புறம் அங்கெல்லாம் சாமிகளுக்கு விக்கிரகம் தான் நினைக்கிறான் என்னைக்கு ஒப்பாக விக்கிரங்கள் வாய்க்க கூடாது செய்யக்கூடாது இப்படி ஆண்டவர் பத்து கற்பனைகளை கொடுத்தது அதனால் தான் புரிகிறதா